இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கே சுயரூபத்தை வந்துட்டு இந்த கோர்ட்டில் எல்லார் மத்தியிலும் தெரியப்படுத்தும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நம்ம நாகா இந்த எஸ்எஸ்கேக்கு எதிராக இப்படி ஒரு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம கார்த்திகை வந்துட்டு கடத்துனது இந்த கௌதம் தான் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு எபிசோடில் நம்ம நாகு சொன்னாங்க. ஆனால் இந்த ஒரு எபிசோடில் சார் என்னை மிரட்டி தான் வந்துட்டு அந்த ஒரு உண்மையை வந்துட்டு இவங்க இப்படி மாற்றினாங்க, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கொன்னுடுவோன்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் கௌதம் மேலே அந்த ஒரு பழியை போட்டேன். உண்மையிலே கௌதம் சாருக்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு இப்போ கோர்ட்டில் இந்த ஜட்ஜி முன்னாடி எல்லா உண்மையுமே நம்ம நாகு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த தக்ஷசினிக்கும் நம்ம அஞ்சலிக்கும் பேரதிர்ச்சிங்க. ஏன்னா எங்கடா இந்த ஒரு உண்மை வந்துட்டு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம் கார்த்திக்கு, ஆனால் தெரிய வந்துடுச்சு. கண்டிப்பாக கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுமே நம்மளை வந்துட்டு என்ன பண்ண போகிறோனோ தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் இந்த தக்ஷசினிக்கு பயங்கரமான பயம். ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி வந்துட்டு ச்சே நம்ம வந்துட்டு இலக்கியாவை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு கார்த்திகை நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டோம். ஆனால் இப்போ இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுதான் திரும்ப வந்துட்டு இந்த கார்த்திக் கௌதம் கூட போயிடுவானோன்னு பயங்கரமான பதட்டத்தில் இருக்காங்க. ஆனால் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இந்த எஸ்எஸ்கேக்கு இது மட்டும் கிடையாதுங்க, ஜாமீன்ற பேரில் வெளியே வந்துடுவான்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஒரு பக்கம் இந்த பைரவி கூட. ஆனால் இப்போ போலிய எவிடன்ஸ் கிடச்சதும் கண்டிப்பாக இதுக்கான தண்டனை ஜெயில் தண்டனை 6 வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்றத மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவை கையும் களவுமா சிக்க வைக்கணுன்றதுக்காக ரொம்பவே பாடுபட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பார்த்தீங்களான்னா நம்ம ரேவதி அம்மாவுக்கு கிடைச்ச துரோகமும் நம்ம கௌதமுக்கு கிடைச்ச இந்த ஒரு பாவமும் தாங்க இந்த எஸ்எஸ்கேவுக்கு சாபமாக மாறி இருக்கு. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ தக்ஷசினியை திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. ரேவதி தான் என்னோட முன்னாள் மனைவி அப்படின்ற உண்மை இந்த தக்ஷசினிக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவை உயிரோடே வைக்க போகிறது கிடையாது. ஆனால் இப்பயாச்சும் இந்த எஸ்எஸ்கே திருந்துவான்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பயும் நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம கௌதமை பழி வாங்கணும், அந்த ஒரு 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் நான் கையெழுத்து போடணும், அவனுக்கு வந்துட்டு பக்குவம் கிடையாது, வயசு கிடையாது, அதுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு அனுபவம் தேவைன்னு ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்குங்க. ஆனால் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே வந்து தக்ஷசினியும் அதுக்கான பாவங்களை வந்துட்டு கண்டிப்பாக தண்டனையாக அனுபவிச்சே தீருவாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.